உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று 4/4/2024 அன்று பிரிவு 77A சம்பந்தமான லார்ஜர் பெஞ்ச் வழக்கானது மாண்புமிகு நீதியரசர்கள் எஸ்.எஸ். சுந்தர் ஜே மற்றும் என். செந்தில்குமார் ஜே அவர்களிடம் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. நேற்றைய விசாரணையில் தமிழக அரசு தரப்பில் அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் இந்த சட்டத்தினுடைய நோக்கம் மற்றும் மாவட்ட பதிவாளர் மற்றும் சார் பதிவாளருக்கு வழங்கியுள்ள அதிகாரங்களை பற்றி நேற்றைய விசாரணையில் அரசு தரப்பில் அவர்களுடைய வாதம் வைக்கப்பட்டது. மேற்படி அந்த வாதத்தில் பதிவாளருக்கு, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டார் அல்லது சப் ரிஜிஸ்டார் அவர்களுக்கு ஏற்கனவே குவாசி ஜுடிஷியல் ஃபங்க்ஷன் ஒரு விசாரணை செய்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அந்த பதிவாளர் அவர்களால் மோசடி பத்திரத்தையும் ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது என்று மேற்படி நேற்றைய வாதத்தில் அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்டது. அதேபோல இந்த 77A சட்டமானது ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அல்லது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்று இந்த சட்டத்திற்கு கிடையாது என்றும், ஏனென்றால் மோசடியானது இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு ஏற்பட்ட பதியப்பட்ட மோசடி பத்திரங்களை மட்டும்தான் இந்த சட்டம் கட்டுப்படுத்த முடியும், அதாவது இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியும் என்றால் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்கள் சட்டப்படி செல்லும் என்று கூறுவது போல இருந்துவிடும். எனவே மோசடி என்று வரும்பொழுது அது இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு பதியப்பட்டாலும் அது மோசடி பத்திரம்தான். இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு பின்பு ஒரு மோசடி பத்திரம் பதியப்பட்டாலும் அதுவும் மோசடியாகவே கருதப்படும். இந்த சட்டத்தின்படி மோசடி பத்திரம் எப்போது நடைபெற்றாலும் அதனை இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியும் என்றும் இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய வேண்டும் என்றும் தங்களுடைய வாதத்தில் வைக்கப்பட்டது. மாண்புமிகு நீதி அரசர்களும் இந்த சட்டமானது மோசடி பத்திரம் அல்லது fraudulent document என்று வரும்பொழுது அது எப்போது நடைபெற்றாலும் அது fraudulent document தான். எனவே மோசடி பத்திரம் fraudulent டாக்குமெண்டை பொறுத்தவரை இந்த சட்டத்தின் கீழ் எப்போது நடைபெற்றாலும் அதை ரத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்வது போல் மாண்புமிகு நீதியரசர்கள் பதிலளித்தார்கள். எனவே ஒருவேளை தீர்ப்பு வந்தால் ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அல்லது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் இரண்டுமே சேர்ந்து இந்த சட்டத்தின் கீழ் ஒரு மோசடி பத்திரம் என்று பதியப்பட்டு அது ஆள்மாறாட்டம் அல்லது மோசடியாக ஒரு ஆவணத்தை உருவாக்கி பதிவு செய்வது, பட்டா மற்றும் வாரிசு சான்றிதழ் அல்லது ஏதாவது ஒரு ஆவணத்தை மோசடியாக உருவாக்கி அதன் அடிப்படையில் ஒரு பத்திரத்தை பதிவு செய்யும் பொழுது அது மோசடி பத்திரமாக fraudulent டாக்குமெண்டாக கருதப்பட்டு அது இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நேற்றைய விசாரணைக்கு முந்தைய விசாரணையில் அரசு தரப்பில் கைட்லைன்ஸ் உருவாக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து நேற்றைய விசாரணையில் அரசு தரப்பில் இந்த சட்டம் செயல்படுத்துவதற்கான கைட்லைன்ஸ் கொடுக்கப்பட்டது. அனைத்து எதிர் வழக்கறிஞர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு நீதிமன்றத்திற்கும் தமிழ்நாடு அரசு உருவாக்கிய அந்த கைட்லைன்ஸ் கொடுக்கப்பட்டது. இதனையும் மாண்புமிகு நீதியரசர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கினுடைய இறுதி விசாரணையானது 10/4/2024 அன்று ஒத்திவைத்துள்ளார்கள். அன்றைய தினம் அனைத்து வாதங்களும் முடித்துக் கொள்வதாக மாண்புமிகு நீதியரசர்கள் இன்றைய விசாரணையில் கூறியிருந்தார்கள். எனவே மேற்படி 10/4/2024 அன்று இந்த வழக்கினுடைய அனைத்து விசாரணையும் முடித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்றைய தினம் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்படுவதற்கோ அல்லது தீர்ப்பு வெளியிடப்படுவதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. எனவே தற்பொழுது உள்ள விசாரணையின்படி நேற்றைய அரசு தரப்பில் வைத்துள்ள வாதங்களின்படி இந்த சட்டம் அமலுக்கு வந்தால் கண்டிப்பாக ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அல்லது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்று வராமல் முழுமையாக அமல்படுத்தப்படும். எனவே இந்த வழக்கானது பொதுமக்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாண்புமிகு நீதி அரசர்களும் இந்த சட்டத்தின் கீழ் இன்னசென்ட் பீப்புள் பாதிப்பு அடையக்கூடாது என்றும் மேற்படி அவர்களை பாதுகாப்பதற்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் ஒரு மோசடி பத்திரம் என்பதை தெரிந்தும் அதனை நீதிமன்றத்தில் வழக்காக தாக்கல் செய்து பல ஆண்டுகள் காத்திருக்க தேவையில்லை என்றும் மாண்புமிகு நீதிமன்றம் கருத்து கூறியிருந்தது நேற்றைய விசாரணையில். எனவே வருகின்ற 10/4/2024 அன்றைய விசாரணையில் காத்திருப்போம். அன்றைய விசாரணையானது இறுதி விசாரணையாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.